அதிகாரம் முப்பத்தி ஆறு. மெய் உணர்தல். உண்மைப் பொருளை உணர்தல். பொருள் அல்லவற்றைப் பொருளென்று உணரும் மருளானாம் மாணாப் பிறப்பு. இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருள் நீங்கி மாசறு காட்சியவர்க்கு. ஐயத்தின் நீங்கித் தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நனியது உடைத்து. ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயமென்றே மெய்யுணர்வு இல்லா தவர்க்கு. எப்பொருள் எத்தன்மைத் தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றீண்டு வாரா நெறி. ஓர்த்துள்ளம் உள்ளது உணரின் ஒருதலையாப் பேர்த்துள்ள வேண்டாப் பிறப்பு. பிறப்பென்னும் பேதைமை நீங்கச் சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு. சார்புணர்ந்து சார்புகெட ஒழுகின் மற்றழித்து சார்தராச் சார்தரு நோய். காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெடக்கெடும் நோய்.